வணக்கம் வெரி குட் மார்னிங் இன்னைக்கு ஒரு ரொம்ப முக்கியமான நாள் முக்கியமான அனௌன்ஸ்மெண்டா இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம் லிடியன் நாதஸ்வரம் உலக அளவுக்கு தெரிஞ்ச ஒரு பெயர் நம்ம தமிழ்நாடு மட்டுமல்ல தமிழ் சினிமா மட்டுமல்ல அனைத்து மொழிகளையும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு கலைஞன் ரெண்டு வயசுல அவருடைய இசை பயணம் ஆரம்பிச்சு இசை பயிற்சி தொடங்கி கே ஸ்கூல் ரஹமான் சார் சாருடைய ஸ்கூல்ல அவர் பயிற்சி எடுத்து இன்னைக்கு உலக அளவில் நடந்த வேர்ல்டு பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படிங்கிற அவார்டும் வாங்கியிருக்காரு டூ தௌசண்ட் நைன்டீன்ல ஏழு கோடி பரிசு வாங்கி அந்த சிறுவனா நம்ம பாத்துருப்போம் இப்ப நீண்ட இடைவெளிக்கு பிறகு பெருசா சந்திக்கிறாங்க மோகன்லால் சாருடைய ஒரு படம் மலையாளத்தில் இசையமைப்பாளரும் இசையமைச்சிருக்காங்க இன்னைக்கு என்ன இந்த சந்திப்பு அப்படின்னு சொல்ல போனா வேர்ல்டுலேயே இருக்கக்கூடிய பெஸ்ட் பர்ஃபார்மரா இருக்கக்கூடிய சேர்ந்து ஒரு அழகான ஷோ நடத்த போறாங்க அப்படின்னு சொல்லலாம் அவங்கள நம்ம நேரில் கூட பார்க்க முடியாது அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை லிடியை நமக்காக கொண்டு வராங்க லிடியனுக்காக அவங்களாம் வர போறாங்க அப்படிங்கிற ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதுக்கு அவங்க அப்பா அவங்களும் பெரிய காரணமா இருக்காங்க ஸோ இப்ப இதுக்கப்புறம் லிடியன் பேசலாம்னு நினைக்கிறேன் உங்களுடைய கேள்விகளும் லிடியன் கிட்ட கேட்கலாம் லிடியன் எப்படி இருக்கீங்க ஸோ இந்த நாள் எப்படி இருக்கு நீங்க ரொம்ப எதிர்பார்த்தீங்க அவங்க சின்ன வயசு தனவா கூட இருக்கும்னு நினைக்கிறேன் சொல்லுங்க ஸோ நான் முத முதல்ல மியூசிக் ஆரம்பிச்சது வந்து அந்த ட்ரம்மராக தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன் முதல்லும் வணக்கம் இங்க வந்து காலையில் இன்டர்வியூ பண்ற எல்லாருக்கும் என்னோட கெரியர் நான் முத முதல்ல நான் ஒரு தான் ஆரம்பிச்சேன் ஸோ அந்த ட்ரம்ஸ் எப்பவுமே கார்னர் மை ஹார்ட் சொல்லலாம் ஸோ மெயினாக ஏதாவது பண்ணணும்னு ரொம்ப ஆசை సో ఫస్ట్ మెడ్రాస్ట్ ఏం ప్యాస్ట్ అది ఆ బిగన్ విత్ోడ ఫస్ట్ ఇన్స్మెంట్స్ డ్రమ్స్లో పన్న కొంచెం కొంచెం ఎక్కువ డచ్చింగ్ అండ్ ఇనిషియేటివ్ గా చెన్నదే ఇది మోస్ట్లీ సౌత్ ఇండియా ఎక్స్పీరియన్స్ పని మాట ఆరు

ஒரு லெஜண்டரி ட்ரமர் நாங்கள் இங்கே இருக்கிற ட்ரம்மர் எல்லாருமே ஹூ ஆல் அப்படி ஒன்று சொல்லலாம் ஸோ அவர் பேர் வந்து டே உல் உலகத்திலே வந்து ஒன் ஆஃப் த பெஸ்ட் ட்ராமர் அவர் அவர் அவரோட ஃபுட் ஸ்டெப்ஸ் தான் இங்கே இப்போ வாசிச்சுட்டு இருக்கிற மேக்ஸிமம் எல்லா ட்ராமரும் ஃபாலோ பண்ணுறோம் அண்ட் அவர் தான் எங்களுக்கு எல்லாருக்குமே இன்ஸ்பிரேஷன் ஸோ அவர் என்னோட க்ரமாட்டிக் க்ரமாட்டிக் என்ற ஆல்பம்ல ரெண்டு பாட்டு அவர் வாசிச்சிருக்காரு அண்ட் இப்போ நான் அடுத்தது செலஸ்டியல்ஸ் ஒரு இந்தியன் ஃபியூஷன் ஆல்பம் நான் ஒன்று பண்ணிட்டு இருக்கேன் ஸோ அதுலேயும் ஒரு பாட்டு அவர் வாசிச்சிருக்காரு இருக்கார் ஸோ நான் இந்த மாதிரி ஒரே ஒரு மெயில் தான் பண்ணேன் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி ஒரு மெயில் பண்ணேன் சார் இந்த மாதிரி நான் ஒரு சென்னையில் ஒரு இந்த மாதிரி ட்ரம்ஸ் ஃபெஸ்ட்டுன்னு ஒன்று பண்ண போகிறேன் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப பெருசாக அண்ட் இன்ஸ்ட்ரமெண்டலிஸ்ட் அண்ட் ஆன்ஸ்பைரிங் ட்ரமாஸ் மியூசிக் லெவலர்ஸ் மியூசிக் எந்தூசியாஸ்ட் அண்ட் ரிதம் லெவல்க்காக ஒரு ஃபெஸ்ட் பண்ணக்கூட அதில் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு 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 ஹானர் மாதிரி பண்ணி நீங்கள் ஒரு பெர்ஃபார்மென்ஸ் பண்ணணும்னு கேட்டேன் உடனே அவன் டீட்டர்ஸ் மெயில் வந்துச்சு கண்டிப்பா லீடர் சிட்டி அண்ட் லைக் பிக் பிளெஸிங் அண்ட் ஆனர் ஃபார் மீன்னு சொல்லலாம் ஸோ அவர் சென்னை வரது நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அண்ட் ஈஜிப்ட் அண்ட் ஒமான் அண்ட் மலேசியா சிங்கப்பூர்ல இருந்தெல்லாம் டிக்கெட் புக் பண்ணிட்டு இந்த ஷோக்கு வந்து பார்க்க ஆளுங்க வராங்க

பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவருக்கு ரெக்கக்னிஷன் அவர் பேர் வந்து இலை ஸோ அவரும் இந்த இதில் அவர் வாசிக்கிறார் ஸோ அவர் ஒன் ஆஃப் தி அவர் இந்தியாவிலேயே ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஃப்ரெண்ட்னு சொல்லலாம் ஆனால் பாவம் அந்த ரெக்கக்னிஷன் இல்லாததால் அவர் அவ்வளோவா வெளியில் வரல ஸோ இந்த ஸ்டேஜ் அவருக்கு ஒரு பெரிய ஸ்டேஜாக இருக்கும் பெரிய சிஏபி ஏ ஆர் ரகுமான் இளையராஜா இதுபடி மாதிரி ஆட்கள்லாம் கூப்பிட்ருக்கீங்களா எல்லாரும் இருக்கிறாங்களா ஆமாம் ஆமாம் நாங்கள் எல்லாரும் இன்வைட் பண்ணியிருக்கோம் அவர்களுக்கும் இந்த நியூஸ் எல்லாம் தெரியும் அவங்களும் ஃப்ரீயாக இருந்தால் நான் கண்டிப்பாக இது வந்து பார்க்கறேன்னு சொல்லியிருக்கேன் இது எவ்வளோ ஒரு கட்டணமாக சொல்லிக்கிறேன்

அல்ல வெளியில எல்இடி போட்டு பெரிய இது எல்இடி எல்லாமே இருக்கும் போஸ்டர் அதெல்லாம் இருக்கும் சோ ரொம்ப பெருசா ஃபர்ஸ்ட் இயர் பண்ணாம கொஞ்சம் ஒரு சேஃபர் சைடா இதுல நம்ம அடுத்த வருஷம் பண்ணும்போது நம்ம அஃப்கோர்ஸ் நம்ம ஃப்ரம் ஷெர்மனி சார் அண்ட் நம்ம இந்தியன் ஆர்டிஸ்ட் எல்லாம் கொஞ்சம் சேர்ந்து வராம ஏன்னா இப்ப ஒரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இயர் வந்து ஒரு இன்டர்நேஷனல் லெஜன் வந்து அண்ட் அவர் ஃபுட் ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ற நாங்க பார்த்து பார்த்து வர யங்ஸ்டர்ஸ் மாதிரி பண்ணிடலாம் நாங்க பண்ணலாம்னு நினைச்சோம் அண்ட் அடுத்த வருஷம் வரும்போது இந்தியன் ஆர்டிஸ்ட் இப்போ சிவமணியன் சார் ஜாக்கி ரூசரின் சார் இவங்கெல்லாம் வரும்போது என்ன கொஞ்சம் பெரிய வெண்ணியூ மாதிரி போட்டு என்ன கொஞ்சம் பெரிய லெவலில் இந்த வருஷத்தில் ஏதாவது ஒரு குறைங்க இருந்தால் கூட அடுத்த வருஷத்தில் இவங்கெல்லாம் வரும்போது இன்னும் நல்லா பண்ணலாம்னு இந்த ஸோ இந்த ஷோக்காக நான் நிறைய பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கேன் அண்ட் எல்லா ட்ரம்மர்ஸும் நல்லா பயிற்சி இருக்காங்கன்னு நான் சொல்லுவேன் ஏன்னா டேவர்கல் மாதிரி ஒரு ஆள் வரும்போது அண்ட் இதில் இன்னொரு ஒரு நிறைய சர்ப்ரைசிங் எலிமெண்ட்ஸ் கூட இருக்குது அண்ட் டே ஒர்க்கில் கூட சேர்ந்து அவர் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சிக்கொரியான்னு ஒரு ஒரு மியூசிஷியன் அவர் தேர்ட்டி டூ டைம் கிராமி அவார்ட் வேண்டிங் மியூசிஷியன் ஸோ அவருக்கு தான் டேவல் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் தான் ட்ரமராக இருந்திருக்கு ஸோ அவரோட சிக்கொரியாவோட ஹெட்ஸ் எல்லாமே சேர்த்து பண்ணுற மாதிரி சிலது அண்ட் நிறைய சர்ப்ரைசிங் எலிமெண்ட்ஸ் இருக்கு நிறைய நிறைய கெஸ்ட் ஆர்டிஸ்டும் வராங்க சில பேர் அண்ட் அது ரிவீஸ் பண்ண வேணாம்னு நான் நினைக்கிறேன் அண்ட் ஷோவில் வந்து நீங்களாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஷோவாக இருக்கும்

ஆமாம் எதை பிளான் பண்ணி தானே சார் இந்த ஷோ வந்து தம்பி வந்து ரொம்ப நாளா ட்ரம்ஸவே வாசிட்டு இருக்கிறதால அவன் ட்ரம்ஸ் மேலே எப்பவுமே ஒரு பெரிய ஒரு அங்கு இருக்கும் அவனுக்கு இந்த மாதிரி இந்த க்ரொமேட்டிக் க்ரமேட்டிக்னு ஒரு ஆல்பம் பண்ணும்போது வேர்ல்ட்ஸ் நம்பர் ஒன் ட்ரம்மர் டேவ் வெக்கல் அவரை வந்து வாசிக்க வச்சுருந்தான் அவரு ரொம்ப அன்பா தம்பிக்கிட்ட ஒரு த்ரீ இயர்ஸா வந்துட்டு அவரு பழக்கம் இருந்துச்சு ஸோ தம்பி சொல்லிட்டு இருந்தாரு சரி நம்ம ஊர்ல வந்துட்டு இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்டுக்கு முக்கியமா மு அவங்களை வந்துட்டு முன்னாடி கொண்டு வர மாதிரி ஏதாவது ஒரு ஷோ நம்ம பண்ணி பண்ணணும் நிறைய பாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் நமக்கு எல்லாம் ஜாஸ்தியா இருக்கு சிங்கர் சிங்கர்ஸ் சிங்கர்ஸ் இருந்தாதான் அது ஷோன்ற மாதிரி ஆகுது அப்படி இல்லாமல் இன்ஸ்ட்ரூமெண்டலிஸ்ட்கு வேல்யூ பண்ணணும் ஒரு பியானிஸ்ட் ட்ரம்மாஸ் அந்த மாதிரி கிட்டாருஸ்ட் அந்த மாதிரி இவங்களை இவங்களெல்லாம் வந்து முன்னாடி கொண்டு வரணும்னா நாம ஏதாவது இனிஷியேட் பண்ணணும் எனக்கு அவ்வளவு கான்டாக்ட்ஸ் இருக்கு ஃபுல்லா ஸோ தேவைக்கலா சார் வந்து கண்டிப்பா வருவாங்க நம்ம கூப்பிட்டா ஃபர்ஸ்ட்டு பிகின் வித் நான் என்ன இன்ஸ்ட்ரூமெண்ட் ஆரம்பிச்சோனும் என் கேரியர் அதாவது நான் ட்ரம்ஸ் தான் ஆரம்பிச்சேன் ரெண்டு வயசுல அப்போ அந்த மாதிரி ட்ரம்ஸ வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியேட் பண்ணலாம்னா தேகு வர வைக்கலாங்க அப்படின்னு சொன்னாங்க ஆனா நாங்க ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் ஒன்னு பண்ணிக்கிட்டு இருக்கோம் திருக்குறள் தம்பி சொன்ன மாதிரி திருக்குற ஒரு ஒரு வருஷமா நாங்க வந்துட்டு வெளியே எங்கேயும் போகாம எந்த கமர்ஷியல் ஷோஸும் ஒத்துக்காம எந்த வெளிநாட்டுக்கும் போகாம வீட்லயே இருந்து அஹ் இந்த திருக்குறளை வந்துட்டு முழுமையா முடிக்கணும்னு சொல்லிட்டு அது திருக்குறள் குரலோட சேர்த்து பொருளுக்கும் சேர்த்து அஹ் டியூன் பண்ணி ஒரு ஒரு குரலும் ஒரு ஒரு பாட்டு மாதிரி கேக்கும் அது வந்துட்டு இப்ப யாரும் பண்ணதில்லைன்ற பெருமையை விட நாங்க அதை பண்ணி ஆகணும்ன்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட இந்த விஷயத்த ஆரம்பிச்சிருக்கோம் அத ரொம்ப ரொம்ப சீரியஸா அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்க ஆயிரம் சிங்கர்ஸை வச்சுட்டு எல்லா மியூசிக் டைரக்டர்ஸ் பிளேபேக் சிங்கர்ஸ் தமிழ் உச்சரிப்பு சரியா இருக்கிற இசை அறிவு இருக்கிற எல்லாருமே உலகம் ஃபுல்லா இருக்கிற எல்லாருமே பாட வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் பேரை பாட வைக்கிறோம் மிச்சம் முன்னூத்தி முப்பது நானும் பையனும் மகளும் பாடுறோம் ஸோ இப்படி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணும்போது அவன் ஆசைப்பட்டான் இப்படியே போயிட்டு இருக்கு நம்ம எதுவுமே ஒரு நல்லது இந்த வருஷம் எதுவும் செய்யல சரி யாருக்கும் நம்ம நம்ம ஒரு ஒரு ஃபெஸ்டிவல் பண்ணலாம் இந்த சென்னை ட்ரம் ஃபெஸ்ட் சொல்லிட்டு அதை ப்ராப்பரா ரெஜிஸ்டர் பண்ணி அந்த நேம் டைட்டில இனி வருஷம் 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 இதை வந்துட்டு பண்ணிட்டு சென்னை ட்ரம் ஃபெஸ்ட்ல வாசிக்கிற வாசிக்கணும்ன்ற ஆர்வம் வந்து எல்லா ட்ரம்மாஸ்க்கும் வரணும் சின்ன சின்ன பசங்க வந்து நானும் சென்னை ட்ரம்ஃபெஸ்ல வாசிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கணும் அப்படிதான் உலகத்துல வந்து மியூசிக்கு வந்து ஜாஸ் பெஸ்டிவல் இந்த மாதிரி வெஸ்டர்ன் கிளாசிக்கல் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே பெஸ்டிவல் இருப்பாங்க நம்ம ஊர்ல இப்பதான் அது வந்துகிட்டு இருக்கு அதுவும் மும்பை மாதிரி ஏரியாங்க ஆக சிட்டில கல்கட்டா மாதிரி அங்கதான் மியூசிக் எல்லாம் ரொம்ப வரவேற்கிறாங்க இங்க சவுத் இந்தியால பெங்களூர் வரைக்கும் தான் அந்த விஷயங்கள்லாம் நடக்குது அதுக்கு கீழே யாரும் வந்துட்டு இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு ஆடியன்ஸ் வந்துட்டு ஆனா அப்படி இல்ல இந்த நிகழ்ச்சியில வாசிக்கணும் அது யார் கியூரேட் பண்றது அது அப்படின்னா ஒரு சொல்லிட்டு அப்படி ஒரு விஷயம் வந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு அழகா மியூசிக் வந்து டெவலப் ஆகணும் எவல்யூஷன் வரணும் அப்படின்றதுக்காக இந்த இந்த ஷோ வந்துட்டு நாங்க இனிஷியேட் பண்ணி நடத்துறோம் அதுக்கு தேவக்கல் வர்றது வந்து எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம் ஏன்னா அவர் தம்பி சொன்ன மாதிரி ஃபுட் ஸ்டெப்ஸ் பார்த்துதான் நிறைய மியூசிஷியன்ஸ் அவர் மாதிரி வாசிக்கணும்னு நினைச்சுட்டு இருக்கிறாங்க ஸோ அவரே வந்துட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்தும் போது எவ்வளோ பெரிய பெருமை சென்னைக்கு இது இது பணத்துக்காகவோ ஒரு கமர்ஷியலுக்காகவோ ஒரு டிக்கெட் விற்கணுன்றதுக்காகவோ இது வந்துட்டு ஒரு இவங்க கிட்டே கொடுத்துட்டு பெருசாக ஆக்கணுன்றதுக்காகவோ கிடையாது உண்மையாக சொல்ல போனால் எங்களுக்கு இது மியூசிக்கை தவிர இதை எப்படி நடத்தணும்னு கூட தெரியாது பிப்ரவரி மாதம் ஆரம்பித்தது ஹாலை புக் பண்ணோம் நாங்கள் ஆனால் செப்டம்பர் முப்பதாம் தேதி கூட எங்களுக்கு என்ன பண்ணணும்னே தெரியாது டிக்கெட்டு வித்தா ப்ரோக்ராம் பண்ணலாம் பரவாயில்ல வீட்டில் சேர்த்து வச்ச காசை வச்சுட்டு ஷோ பண்ணலாம்ன்றதுலாம் இந்த அறிவியல் இருந்திருக்கு எங்களுக்கு ஆனா எல்லாரும் இப்ப வெள்ளு எல்லாம் முன்னாடி என்ன இப்படி பண்றீங்க எவ்வளவு பெரிய பட்ஜெட்டு என்ன நீங்க ஸ்பான்சரே வாங்கணும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிலாம் கேக்குறாங்க ஸ்பான்சர் கிட்ட போயிட்டு நாங்க வந்து பெட்டிங் பெக்கிங் டவுல்ஸ் எடுத்துகிட்டு போகணுமா அப்படின்றது நீங்க ஈவெண்ட் மேனேஜர்ஸ் கிட்ட கொடுங்க அப்படின்னு அவங்க பாத்துப்பாங்க அப்படின்னு அது கூட ஒரு மாதிரி போய் கையன் மாதிரி ஒரு விஷயம் தானே அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு அதுக்கு மேல எங்களுக்கு ஒண்ணுமே புரியல என்ன பண்றதுன்னு தெரியல இப்ப நீங்க கேட்கிற கேள்வி கூட இது எந்த மீடியா இருக்க போகுதுன்னு சொல்றீங்க எங்களுக்கு சொல்ல கூட தெரியல நீங்க அப்ரோச் பண்ணணுமான்னு தெரியல ஆஹ் ஒன்னும் புரியல எங்க கிட்ட இருக்கிற வச்சுட்டு செய்ய முடியும் நிகழ்ச்சி எங்களுக்கு போக்கஸ் எல்லாமே அந்த மேல அந்த அழகா எல்லாரும் ஆறு பேரும் வாசிக்கணும் அதை எல்லாரும் ரசிக்கணும் அவ்வளவுதான் தான் அப்படின்ற மாதிரி தான் இப்போதைக்கு இது இது யார் எடுக்க போகிறா என்ன பண்ண போகிறா எதுவுமே தெரியாது இந்த நிகழ்ச்சி அழகாக நடக்கணும் மட்டும் தெரியும் ஏன்னா நாங்க நம்மளும் மியூசிக் வந்து எங்க எங்கள் மனதை காப்பாற்றும் அந்த நிகழ்ச்சி அழகாக நடக்கும் எல்லோருமே சப்போர்ட் இருக்கும் அவ்வளோ தான் எல் டேப் யூ ஒரு படம் ஸோ ஒரிஜினலி ஷார்ட் இன் த்ரீ அண்ட் அதுக்கு நான் வந்து சாங்ஸ் மட்டும் நான் கம்போஸ் பண்ணுறேன் அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து மார்க் இல்லியர் ஹாலிவுட்ல இருந்து ஒருத்தர் பண்ணுறார் ஸோ அந்த படத்தில் செய்ய எனக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ட் மேக்ஸிமம் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு அண்ட் ஃபஸ்ட் இப்போ கொஞ்சம் இப்போ நடந்திருக்கு அண்ட் சாங் சாங் ஒரு சாங் வந்து மோன சரி பாடிருக்கேன் மலையாளத்தில் இது பேன் இண்டியா ஃபிலிம்ன்றதால அந்த அஞ்சு லாங்குவேஜ்ல வரும்னு சொன்னாங்க ஸோ ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா அவங்க தமிழ்ல அவருக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த படம் டூ தௌசண்ட் நைன்டீன்ல ஆரம்பிச்சிருந்தாலும் சோ அப்படியே ஒர்க் அவரு என்னோட சோ சொல்லுவாங்க பார்த்துட்டு தான் இருக்காரு அவர் சோ அவருக்கும் ரொம்ப சந்தோஷம் எனக்கும் அவர் எப்போ தான் மீட் பண்ணுறனோ ரொம்ப ஆனந்தம் பேசுவார் வீட்டுக்கு மூணு வாட்டி வந்திருக்கார் அண்ட் அவரும் ஒரு திருக்குறள் பாடியிருக்கார் ஸோ நீங்கள் ரிவீல் பண்ணலான்னு நான் நினைக்கிறேன் ஸோ அவர் அவர் பரோஸ்க்காக ஒரு பாட்டு பாட வந்தார் அதுக்கப்புறமா என்ன நான் திருக்குறள் பாட உங்கள் வீட்டுக்கு நான் இன்னொரு வாட்டி வரேன்னு ஒரு டேர் ஆரேஷ் சொல்லி இன்னொரு வாட்டி வந்தார் ஒரு டூ த்ரீ டேஸ் கேப் ப்ளஸ் ஸோ இது சச் இஸ் வீட் ப்ளஸ் அவரை கூப்பிட்டு இருக்கீங்களா ஆமாம் அவரையும் இன்வைட் பண்ணிருந்தோம் அண்ட் அவரும் ஃப்ரீயாக இருந்தால் அவர் டெஃபரெண்ட்டாக இருந்து வருவார் இந்த நான் மேடம்க்கு பண்ணேன் கவிதா மேடமுக்கு மேடம் இப்போ ஒரு ஷோ நடத்துறேன் இது எப்படி என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னேன் அப்போ கூப்பிட்டு அவங்க வந்துட்டு ஒரு பிப்டீன் மினிட்ஸ்ல வந்துட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க வீட்டுக்கு வந்துட்டு சொன்னாங்க நீங்க கால் பண்ணாதீங்க சார் நான்

சொல்லிட்டு ஒரே நாள்ல தான் எனக்கு இந்த ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க அவங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல அவங்க ரொம்ப ஒரு ரொம்ப எங்க குடும்பத்து சார்பா ரொம்ப நன்றி அவங்களுக்கு சொல்லிக்கல அதே மாதிரி இந்த வெளியே இன்னும் நியூஸ் பேப்பர்ல ஆடு கொடுக்கறதோ அது எங்களுக்கு எப்படி பண்ணணும்னு கூட இந்த ப்ராசஸே தெரியாம இருக்கிறோம் எல்லாரும் நம் நினைச்சுட்டு இருப்பாங்க நாங்க ஏதோ வேர்ல்ட் பெஸ்ட் ஜெயிச்சுட்டு அப்படியே எல்லாமே தெரியும் அப்படின்ட்டு ஏன்னா இப்பதான் எங்களுக்கு இப்படி தான் பண்ணணும் போல இருக்குன்றது தெரிய வச்சதே மேடம் தான் ஸோ ப்ரெஸ் மீட் சொன்னாதான் எல்லாரும் பேப்பர்ல போடுவாங்க நாலு பேர் வந்து நிகழ்ச்சியை பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி இது நடந்திருக்குன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மேடம் உங்க எல்லாருக்கும் நன்றி எல்லாருக்கும் நன்றி நீங்க எப்படி இதை ப்ரமோட் பண்ணணும்னு நினைச்சாலும் நீங்க ப்ரமோட் பண்ணலாம் ஆனா இப்பதைக்கு எந்த மீடியா எடுக்குது இந்த ஷோவை எடுக்குதுன்னு தெரியல இப்ப நேத்து நாங்க ஒரு முடிவு பண்ணி வச்சிருந்தோம் நம்ம கண்டென்ட்டா எடுத்து வச்சுக்கலாம் இந்த ஷோ நடக்கிறத ஒரு த்ரீ ஹவர்ஸ் மூவியை எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்றது தம்பி சொன்னாரு அந்த மூவியை எடுத்து வச்சுக்கிட்டா எப்பயுமே அது வந்துட்டு ஒரு மூவி யாருக்காச்சும் அப்படி கொடுக்கலாம் அப்ப வந்து வாங்குவாங்க இப்ப சொன்னா யாருக்கும் தெரியாது எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா ஏதாவது எந்த சிங்கர் வருவாங்க எந்த சூப்பர் சிங்கர் வருவாங்க அவங்க வந்தாதான் எங்களுக்கு நாங்க வந்து கேமரா எடுத்து சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் ஒரு ரெண்டு சேனல் கேட்டதுல நாங்க இதெல்லாம் யாரு தவிர இதெல்லாம் எப்படி இருக்கும் தெரியாது அப்படின்ற மாதிரி ஒரு டாக் வந்தது அதனால நாங்க முன்கூட்டியே போய் இதை போய் சொல்லி இது எப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு சொல்றது கூட எங்களுக்கு வெக்கப்பட்டு சொல்லாம இருக்கும் அதனால சேஃபர் சைடு இந்த ஷோ நடக்கும்போது யாரையுமே வீடியோ எடுக்காதீங்கன்னு கூட சொல்லலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தா நம்ம வரைக்கும் ஒரு வீடியோ டீம் வச்சுட்டு ஒன்று எடுத்துட்டு இந்த இந்த செலவுகள் பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபது லட்சம் ரூபாய்க்கு மேல போக போகுது ஸோ எங்களுடைய நாங்கள் சேர்த்து வச்ச காசெல்லாம் போட்டால் கூட இதெல்லாம் ஈடு கட்ட முடியாது இந்த ஷோ பண்ணிட்டு அதனால அட்லீஸ்ட் இந்த கண்டென்ட் ரெடி பண்ணிக்கிட்டு இது அப்புறமா ஏதாவது ஒரு சேனலுக்கு யாரு வாங்குறாங்களோ என்ன மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு தாட் வந்துருக்கு அதுக்கு முன்னாடி காலியா இருக்கூடாதுன்றது ஒரு பெரிய ஒரு இது அந்த சேர்ஸ் காலியாக்கு நீங்க வந்துட்டு இந்த நிகழ்ச்சியை வந்துட்டு கொஞ்சம் நீங்க ஸ்ப்ரெட் அவுட் பண்ணீங்கனாலே அது எங்க குடும்பத்துக்கு நீங்க செய்வது ஒரு பெரிய ஒரு பாக்கியமா நான்